வீடியோவில் இன்றைக்கி மார்க்கெட் அப்டேட்ஸ் அண்ட் ஒரு சில ஸ்பெசிஃபிக் ஸ்டாக்ஸ் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் மார்க்கெட் ஒரு பாசிட்டிவ் சைனில் தான் ஓப்பன் ஆகியிருந்தது. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் ப்ளஸ்லையும் பேங்க் நிஃப்டி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ப்ளஸ்லையும் ஓப்பன் ஆகி ஹையரில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அகெயின் ஒரு ஆஃப்டர்நூன் செஷன் போல் பார்த்தீங்கன்னா bank Nifty three hundred points கீழே இறங்கியிருந்தது. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் கிட்ட கீழே இறங்கியிருந்தது. கீழே இறங்கியிருந்தாலும் கூட அகைன் மார்க்கெட் க்ளோஸ் ஆகிற டைமில் நிஃப்டி ஃபிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி அதோட லாஸை என்டையராக ரெக்கவர் பண்ணி ஓப்பனிங் ப்ரைஸ் கிட்டேயே ட்ரேட் ஆகி இன்றைக்கி மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கு. லாஸ்ட் வீடியோவில் நம்ம டாப் ஃபைவ் ஐடி ஸ்டாக்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டாக நம்ம விப்ரோ பற்றி பார்த்துடலாம். விப்ரோ நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது இரநூத்தி முப்பத்தி எட்டு ரூபாயில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நேற்று இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விப்ரோ ஷேர் ப்ரைஸ் வந்து கீழே இறங்கியிருந்தது. இப்போ கரண்ட்டாக இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி டெக் மஹேந்திரா நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போதே சொல்லியிருந்தோம், அப் ட்ரெண்டுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, அதே மாதிரி அதோட ஆல் டைம் ஹையை அச்சீவ் பண்ணுறதுக்குமே சான்சஸ் நிறையா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். நம்ம அனாலிசிஸ் பண்ண மாதிரியே டெக் மஹேந்திரா வந்து நேற்றுமே அதோட ஆல் டைம் ஹையை அச்சீவ் பண்ணியிருக்கு, இன்றைக்குமே அதோட ஆல் டைம் ஹையை அச்சீவ் பண்ணியிருக்கு. இன்ஃபோசிஸ் ஷேரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கீழே இறங்கியிருக்கு. அதாவது ப்ரீவியஸ் க்ளோசிங் ப்ரைஸ்லேருந்து இன்றைக்கி ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வரைக்குமே இன்ஃபோசிஸ் ஷேர் ப்ரைஸ் வந்து கீழே இறங்கியிருக்கு. ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் கீழே இறங்கியிருந்தாலுமே கூட இன்ஃபோசிஸ் ஷேரோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் படி பார்த்தோன்னா இன்ஃபோசிஸ் ஷேர் வந்து அதோட fifty day moving average, hundred day moving average and two hundred day moving ஆவரேஜோட மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்ததாக கோல்டு பார்த்தோன்னா ராக்கெட் ஸ்பீடில் போய் டாலர்ஸில் ஐயாயிரத்தி இரநூறு டாலரை இன்றைக்கி டச் பண்ணியிருக்கு. அதே இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்துட்டு பதினேழாயிரத்தி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. அதே டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு பார்த்தோன்னா பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபாய்க்கு கிடைக்கிது. இதோட G S T three percentage and wastage எல்லாம் பார்த்தோன்னா டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டே நமக்கு ஆல்மோஸ்ட் பதினேழாயிரம் கிட்ட வந்துடுது. சில்வர் பார்த்தோன்னா இன்றைக்கி ஒரு கிராமோட ப்ரைஸ் வந்துட்டு நானூறுரூபா. அதே நீங்கள் உங்களோட பழைய சில்வரை விற்கணும்னு போனீங்கன்னா கரண்ட்டு இருக்கிற மார்க்கெட் ப்ரைஸ் நானூறுரூபாலேருந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கம்மியாக தான் வாங்குறாங்க. அதாவது இப்போ இன்றைக்கி ரேட் நானூறுபானா இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு தான் உங்களோட பழைய சில்வர் ரேட்டை கன்சிடர் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற சில்வரோட நெட் வெயிட்லேருந்து டென் பர்சன்டேஜ் கம்மியாக தான் வெயிட்டையுமே கன்சிடர் பண்ணிப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு பெருசாக ப்ராஃபிட் ஒன்றும் இருக்காது. இதுதான் சில்வரோட கரண்ட் சினாரியோ. தான் நம்ம பார்க்க போகிறது ஹிந்துஸ்தான் ஜிங்க். ஹிந்துஸ்தான் ஜிங்கோட ஷேர் ப்ரைஸ் வந்து இன்றைக்கி டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வரை கீழே இறங்கி எழுநூற்றி எட்டு ரூபாயில் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தோன்னா Vedanta வந்து அவங்களோட one point five nine percentage ஸ்டேக்கை offers for sale மூலியமாக விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் வேதாந்தாவோட ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரை ஜம்ப் ஆகி அதோட ஆல் டைம் ஹையான எழுநூற்றி நாற்பத்தோரு ரூபாயை டச் பண்ணியிருக்கு. அதுதான் நம்ம ஆட்டோ செக்டர்ஸில் இருக்க ஒரு ரெண்டு மேஜர் ஸ்டாக்ஸ் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் டிவிஎஸ் மோட்டார்ஸ் வந்து இன்றைக்கி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்குமே அப் ட்ரெண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதுக்கான ரீசன்ஸ் என்னென்னு பார்த்தோன்னா டி டிவிஎஸ் மோட்டார்ஸோட கார்பரேட் ரிசல்ட்ஸ் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. டிவிஎஸ் மோட்டார்ஸோட ப்ராஃபிட் வந்து forty nine percentage year on year increase ஆயிருக்கு. அதே மாதிரி சேல்ஸுமே பார்த்தோம்னா போன குவார்ட்டரோட இந்த குவார்ட்டர் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கான மெயின் ரீசன் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தோம்னா ஜிஎஸ்டி ரேட் கட் போன குவார்ட்டரில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் ஒரு மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ரெண்டாவதாக மாருதி. மாருதியோட ஷேர் ப்ரைஸ் இன்னைக்கு டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வரை டவுனில் இருந்தது. அண்ட் மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறமா தான் மார்க் மாருதியோட கார்ப்பரேட் ரிசல்ட்ஸுமே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மாருதியோட ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் அவங்களோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்சன்டேஜ் அப் ஆகி மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது கோடி ரூபா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தாங்க. அண்ட் அவங்களோட ப்ராஃபிட் குறைஞ்சதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ரீசெண்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண லேபர் கோட்ஸ்னால தான் அவங்களோட ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். இதே மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.